வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் கண்ணில் பட்ட ஒரு புகைப்படத்திற்காக பூத்தது இந்த கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். வாக்கரிசிக்கும் வரி போடும் தேசத்தில், வாக்கரிசிக்கும் வரி போடும் தேசத்தில் வறுமை மட்டும் வானுயரம் வளருது. வல்லரசு கனவு காணும் அரசுக்கு நல்லாட்சி செய்ய மனமில்லை. பக்கம் பக்கமாக பட்ஜெட் போடும் மந்திரிக்கு பசியில் வாடுபவர்களின் பசி போக்க ஒரு பக்கம் ஒதுக்க மனமில்லை. பெரும் நிறுவனங்களுக்கு வரியில் விலக்களிக்கும் வியாபார அரசுக்கு வறுமையை ஒழிக்க விருப்பம் இருக்காது. பெரும் நிறுவனங்களுக்கு வரியில் விலக்களிக்கும் வியாபார அரசுக்கு வறுமையை ஒழிக்க விருப்பம் இருக்காது. வாக்களிக்கும் நாம் தான் வழி காண வேண்டும். வாக்களிக்கும் நாம் தான் வழி காண வேண்டும். வறுமையை அழிக்க ஆயத்தம் கொள்வோம். பாரதி பாடிய ஆயுதத்தை கையில் எடுப்போம். வறுமையை அழிக்க ஆயத்தம் கொள்வோம். பாரதி பாடிய ஆயுதத்தை கையில் எடுப்போம். பாடப்புத்தகம் ஏந்த வேண்டிய கையில் பிச்சை பாத்திரம் ஏந்தி வருகிறது. சிங்காரம் செய்து கொள்ளவா அந்த சிறுமி கையேந்தி வருகிறாள்? சிறுகுடல் வெந்துவிடக் கூடாதென்று நொந்து போய் வருகிறாள். சிங்காரம் செய்து கொள்ளவா அந்த சிறுமி கையேந்தி வருகிறாள்? சிறுகுடல் வெந்துவிடக் கூடாதென்று நொந்து போய் வருகிறாள். வாடிய பெயரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலார் வாழ்ந்த மண்ணில் பசியில் யாரேனும் வாடலாமா? நாட்டின் வளர்ச்சிக்கு தான் உகந்ததாகுமா? எதிர்கால இந்தியா பிச்சை பாத்திரம் ஏந்தி வருது. எதிர்கால இந்தியா பிச்சை பாத்திரம் ஏந்தி வருது. இளைய பாரதத்தின் வயிறு வறுமையில் எரியுது. இளைய பாரதத்தின் வயிறு வறுமையில் எரியுது. சுதந்திர நாட்டில் சோத்துக்கு கேடானது. குடியரசு நாள் கொண்டாடும் நாம் வறுமை ஒழிப்பு தினம் கொண்டாடுவது எப்போது? முடியரசில் கூட வறுமை தலை காட்டியதாக வரலாற்றின் பக்கங்களில் காணவில்லை. வரலாற்றின் பக்கங்களில் காணவில்லை. குடியரசில்தான் வறுமை தலைவிரித்தாடுது.
வாருங்கள், புதிய வரலாறு படைப்போம், வறுமையை ஒழிப்போம், எல்லோருக்கும் எல்லாம் என்ற நிலை எட்டுவோம், எல்லோருக்கும் எல்லாம் என்ற நிலை எட்டுவோம். தர்மம் மட்டுமே தலை காக்காது, தர்மம் மட்டுமே தலை காக்காது. தயக்கமின்றி போராடினால்தான் வருங்கால இந்தியாவின் தலை காக்கப்படும். தயக்கமின்றி போராடினால்தான் வருங்கால இந்தியாவின் தலை காக்கப்படும். நன்றி. இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.